தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களால தான் ஏதோ tamilnadu வீழ்ச்சி அடைந்து விட்டது போலமோ, அதை ஏதோ திமுக மாதிரியான திராவிட இயக்கங்கள் வந்து தாங்கி பிடிப்பதாகவும் ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை அப்படி அது வந்து அதானிக்கு வழங்கப்பட்ட போது சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய போதை மாஃபியாக்களுடைய முக்கியமான ப்ராடக்ட் எல்லாவற்றையுமே இறக்குமதி செய்து இந்தியா முழுக்க பரவலாக்கினார். பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் எல்லாம் ரீல்ஸ் மோகத்திலே சிக்கி சீரழிந்து கிடக்கிறார்கள். அதை அவர்களே வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கேக் வெட்டுவதை கூட பட்டா கத்தியால் வெட்டுவது என்பதையெல்லாம் வந்து சினிமா கலாச்சாரத்திலே வந்து ரவுடிகளை கதாநாயகர்களாக காட்டுவது. இன்றைக்கு நவீன உலகத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாமே கூகுள் மாதிரியான நவீன அறிவியல் சாதனங்களுக்கு பின்னால் குழந்தைகள் போனதற்கு பின்னால் வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெற்றோர்களை வந்து அவர்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கட்டம் உருவாகி இருக்கிறது. இப்ப பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறதுனால சிறார் பள்ளியில கூர்நோக்கு இல்லத்துலதான் போய் அடைக்க முடியும். ஆனால் அவர்கள் செய்த குற்றம் என்பது ஆக்சுவலா அட்டம்ப்ட் மர்டர்.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு சமூக நிகழ்வுகள் குறித்து இன்று நம்முடன் உரையாட இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த திருத்தணி அருகே வடமாநில இளைஞரை தமிழ்நாட்டு இளைஞர்கள் சிலர் கொடூரமாக தாக்கியதும் அதை ரீல்ஸாக வெளியிட்டதும் இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சையாயிட்டு இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய பார்வை?
வடமாநில தொழிலாளர்கள் மீதான வெறுப்பை வந்து சில அரசியல் கட்சிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் வந்து மிக மோசமாக சித்தரித்து அதை ஒரு அரசியல் பரப்புரையாக செய்து வருகிறார்கள். வடமாநிலங்களிலே இருந்து வரக்கூடிய உடல் உழைப்பு தொழிலாளர்களை கொச்சைப்படுத்துகிற இவர்கள் மார்வாடிகளை பத்தி பேசுவதே கிடையாது. ஏன்னா மார்வாடிகள் எல்லாம் முதலாளிகளாக இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால நீங்க பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப காலையில எந்திரிச்ச உடனே ஒரு மார்வாடி அடகு கடையை திறக்கிறப்ப என்ன மாதிரி சாமி கும்பிடுறாரு அப்படின்னு கேட்கிறா ரொம்ப வினோதமாக இருக்கு. ஊர்ல இருக்கிற எல்லார் வீட்டு தாலியுமே அடமானத்துக்கு வந்துடணும் என் கடைக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த வாழ்க்கை முறை இருக்கு. அவர்கள் உழைப்பு சுரண்டலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பல இடங்களிலே மார்வாடிகள் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அவர்களுக்கு சவுகார்பேட்டு மட்டுமல்ல, பல இடங்களிலே அவர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அதை குறித்து இந்த அரசியல் தூய்மைவாதம் பேசுகிறவர்கள், தமிழ் தேசியத்தின் பெயரால வந்து இன தூய்மைவாதம் பேசுகிறவர்கள் யாருமே பேசியதே கிடையாது. அதற்கு பதிலாக தமிழ்நாட்டுக்கு ஏதோ பகைவர்கள் என்று தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களால தான் ஏதோ tamilnadu வீழ்ச்சி அடைந்து விட்டது போலமோ, அதை ஏதோ திமுக மாதிரியான திராவிட இயக்கங்கள் வந்து தாங்கி பிடிப்பதாகவும் ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை, அதாவது பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை வந்து நம்ம வந்து எதிர்த்தோம், திராவிட இயக்கம் வந்து எதிர்த்தது. அதற்கு காரணம் ஒட்டுமொத்தமாக கல்வி, அரசியல் அதிகாரம், அதிகார மையம் எல்லாவற்றையும் அவர்கள் கைப்பற்றி வைத்திருந்தார்கள். அப்ப எல்லாருக்குமாக வழங்கப்பட வேண்டிய கல்வியை குருகுலத்திலே சிறை வைத்திருந்தால், எப்படி கர்நாடக இசை என்கிற ஒரு இசையை அக்ரகாரத்துக்குள்ளே சிறை வைத்திருந்தார்களோ அதுபோல கல்வியை சிறை வைத்தார்கள்.
அதிகாரத்தை சிறை வைத்தார்கள், எல்லாவற்றையும் அவர்களே தீர்மானித்தார்கள். அது எல்லா சமூகங்களுக்கும் பரவலாக்கப்பட வேண்டும். மேட்டை வெட்டினால் தான், பள்ளத்திலே போட்டால்தான் சமமான பாதை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைப்போம் என்று சொன்னது எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் பகையாளியாக பார்த்தது கிடையாது. பெரியார் கூட சொல்கிறார், பிராமணர்களை நாம் எதிரிகளாக பார்க்கவில்லை, அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை அவர்கள் கைவிட்டு விட்டால் அவர்களும் நாமும் அன்பு செலுத்துவதற்கு, சகோதரர்களாக இருப்பதற்கு அது ஒன்றுதான் தடையாக இருக்கிறதே தவிர மற்றபடி அவர்களோடு தனிப்பட்ட பகை எனக்கு கிடையாது. நாம் யாருமே பகையை மூட்டுவதற்காக, தீமூட்டுவதற்காக நாம் இதை பயன்படுத்திக் கொள்கிறோம், இதை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னது மட்டுமல்ல, காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு ஒரு நாதுராம் கோட்சே செய்த அந்த படுகொலையை ஒரு பார்ப்பனர் தான் அதை செய்தார் என்று சொன்ன போது கூட அக்ரஹாரங்களை கொளுத்தி விடாதீர்கள், வேறு எதுவும் வன்முறையிலே ஈடுபடாதீர்கள், அமைதியான முறையிலே எப்படி நாதுராம் கோட்சே கையிலே ஒரு துப்பாக்கி இருந்தது, அது ஒரு அது ஒரு கருவியாக இருந்ததோ ஆயுதமா, அது மாதிரி நாதுராம் கோட்சேயும் ஒரு கருவிதான், ஒரு பார்ப்பன ஆதிக்கத்துக்கு ஒரு கருவிதானே தவிர அதை அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலே நாம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு எந்த வன்முறையிலும் ஈடுபடக்கூடாது. ஒரு காந்திய பாதையிலே வழிவந்தவர் என்கிற அடிப்படையிலே தனிப்பட்ட பகையை ஊக்குவித்த பண்பு என்பது எப்பொழுதுமே அது மாதிரியான கீழ்மையான பண்புகளை வந்து பெரியார் வலியுறுத்தியது கிடையாது. ஆனா இன்னைக்கு தமிழ் தேசியத்தின் பேரால வட மாநிலத்திலே இருக்கிறவர்கள் மீதான ஒரு வன்மத்தை வந்து இவர்கள் தொடர்ந்து வந்து பேசி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது சமீப காலமாகவே இந்த லாக்டவுன் என்கிற ஒரு காலகட்டம் வந்ததற்கு பின்பு, மதுக்கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டதற்கு பின்பு போதை பழக்கத்திற்கு ஆளானவர்களுக்கு போக்கிடம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தது. அதற்கு ஒரு நல்வாய்ப்பாக குஜராத்திலே இருக்கக்கூடிய துறைமுகத்தை மத்திய அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னா தனியாருக்கு தாரை வார்த்தது. அப்படி அது வந்து அதானிக்கு வழங்கப்பட்ட போது அவர் செய்த நல்ல காரியம் என்னன்னா, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய போதை மாஃபியாக்களுடைய முக்கியமான ப்ராடக்ட் எல்லாவற்றையுமே இறக்குமதி செய்து இந்தியா முழுக்க பரவலாக்கினார். அதனால என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு யாரிடமே கிடைக்காத போதைப் பொருட்கள் எல்லாமே பல பேர்கிட்ட வந்து கிடைக்கிறது. இப்ப கூட சமீபத்துல கூட அரசு தீவிரமான நடவடிக்கை எடுத்து ஒரு திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் போன்றவர்கள் கூட கைது செய்யப்பட்டார்கள். பல பேர் வந்து கிருஷ்ணா என்கிற நடிகர் கைது செய்ய, எதுக்கு சொல்றேன்னா பிரபலமான நடிகர்களே கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு எவ்வளவோ ஆட்கள் இருப்பாங்க. அப்ப அவர்கள் மீது கருணை காட்டுவதற்கு இந்த அரசு தயாராக இல்லை. மிக கடுமையாக வந்து பல இடங்களிலே நடவடிக்கை எடுத்தார்கள். நிறைய குண்டர்கள் கைது செய்யப்பட்டார்கள். போதை கலாச்சாரம் என்பது ஏறத்தாழ வந்து இந்த அதானியினுடைய துறைமுகத்தின் வழியாக அனுப்பப்பட்டது எடப்பாடி காலத்திலேயே பரவலாக்கப்பட்டு விட்டது. அதற்கு பின்பு மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க தொடங்கிய போது கூட உடனடியாக மட்டுப்படுத்த முடியவில்லை. பள்ளி மாணவர்களிடத்திலே கூட கஞ்சா புழக்கம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மோசமாக அந்த கல்ச்சரல் வந்து மிக மோசமான ஒரு கல்ச்சர் உருவாகிவிட்டது. அதை படிப்படியாக குறைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு இயல்பு நிலை திரும்புவதற்கு, போதையற்ற ஒரு தமிழகத்தை திரும்புவதற்கு காவல்துறை மிக தீவிரமாக வேலை செய்கிற இந்த நேரத்திலே இது மாதிரியான இளைஞர்கள், ஒரு பதினெட்டு வயதுக்கு கீழாக இருக்கிறவர்கள், சிறுவர்களாக இருக்கிறவர்கள், அவர்கள் பட்டாக்கத்தியை வந்து உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு போதையிலே இருந்து ஒருவனை வந்து அடித்து அதை ரீல்ஸ் எடுத்து ரீல்ஸ் மோகம் என்று சொல்லி அதை வந்து அப்லோட் பண்ணக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் எல்லாம் ரீல்ஸ் மோகத்திலே சிக்கி சீரழிந்து கிடக்கிறார்கள். அதை அவர்களே வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கேக் வெட்டுவதை கூட பட்டாக்கத்தியால் வெட்டுவது என்பதையெல்லாம் வந்து சினிமா கலாச்சாரத்திலே வந்து ரவுடிகளை கதாநாயகர்களாக காட்டுவது, போதையிலே ஆடுவது ஹீரோயிசமாக பார்ப்பது, சூப்பர் ஸ்டார்கள் எல்லாருமே சிகரெட்டை தூக்கி பிடிக்கிறவன் தான் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குவது, எதையெல்லாம் வந்து தீமையான பழக்க வழக்கங்கள் ஒழுக்கக்கேடு என்று சமூகத்திலே சொல்லி வைத்தார்களோ அதையெல்லாம் ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய காட்சிகளை உளவியல் ரீதியாக வந்து திரைப்படங்களிலே தொடர்ந்து காட்டப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு வந்து பல குழந்தைகள் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை அழுதுச்சுன்னா கூட கையில மொபைலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால ரீல்ஸ் மோகம் பெருகி இது போன்ற வன்முறை காட்சிகளை ஹீரோயிசம் என்று சொல்லி பல ஊர் ஊருக்கு, இங்கே மட்டும் கிடையாது, திருத்தணியில மட்டும் கிடையாது, பல ஊர்களிலே இது போன்ற இளைஞர் கூட்டம் உருவாகி இருக்கிறது. சைபர் கிரைமுக்கு வந்து இன்னைக்கு வந்து அதிகபட்சமாக நவீன வசதிகளை உருவாக்கி அவருடைய எண்ணிக்கையை வந்து அதிக அதனுடைய ஊழியர்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு தனி மனிதனையும் காவல்துறையை வைத்துக் கொண்டு கண்காணிக்க முடியாது. அறுநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் போலீஸ் தான் வந்து வேலை செய்ய முடியும் என்கிற ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கிறது. முப்பதாயிரம் பேர் இருக்கிற ஊர்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஐம்பது பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்ப இதை வைத்துக் கொண்டுதான் சட்டம் ஒழுங்கு என்பது அல்ல. அப்ப அறம் சார்ந்து ஒரு மனிதனுடைய தனி மனித ஒழுக்கம் சார்ந்து எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சக மனிதனை எப்படி நடத்த வேண்டும் என்பது குறித்து குழந்தை வளர்ப்பிலே தொடங்கி பள்ளிக்கூடங்களிலே நீதி போதனை வகுப்புன்னு கடந்த காலங்களில் உண்டு. அதையெல்லாம் இப்ப வந்து கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. இன்றைக்கு நவீன உலகத்துல என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே கூகுள் மாதிரியான நவீன அறிவியல் சாதனங்களுக்கு பின்னால் குழந்தைகள் போனதற்கு பின்னால் வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெற்றோர்களை வந்து அவர்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கட்டம் உருவாகி இருக்கிறது. ஏன்னா எல்லா தகவலுமே இப்போ ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னா அவங்க அப்பா தான் வெளியூருக்கு கூட்டிட்டு போவார், இப்போ ஒரு கடைக்கு கூட்டிட்டு போவாரு. அப்ப அவர் மூலமாக இந்த உலகம் அறிமுகமானதற்கு பதிலா அவனே கூகுள் மேப்பை போட்டு ஒரு இடத்துக்கு போறது இன்றைக்கு முடியும்னா அவன் வேற சில தவறான நண்பர்களின் சேர்க்கையும் அவனுக்கு சாத்தியப்படுகிறது. அப்ப இது மாதிரி இளைஞர்கள் வந்து என்ன நினைக்கிறான்னா, இதை வீரம் என்பது வந்து வன்முறையை வந்து கையில் எடுப்பதுதான் வீரம். இது மாதிரியான ஒருத்தனை சித்திரவதைப்படுத்துவதன் மூலமாக நம்ம சூப்பர் ஹீரோ ஆயிட்டோம், அவன் வில்ல நம்ம வந்து ஹீரோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த உளவியல் சிக்கல் உருவாகி இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு என்பது வெறும் காவல்துறைக்கு இருக்கிறது என்பது எவ்வளவு உண்மையோ அதை விட பெரிய உண்மை அந்த குடும்பங்களுக்கு இருக்கிறது, அவர்களை வளர்ப்பவர்களுக்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு இருக்கிறது, சமூக செயல்பாட்டாளர்களுக்கு இருக்கிறது. எது ஹீரோயிசம் என்று சொல்லிக் கொடுப்பதற்கு நாமும் தவறி இருக்கிறோம். அப்ப இந்த குழந்தைகள் வளர்ப்பு சார்ந்ததாக இருக்கு. இப்ப பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறதுனால சிறார் பள்ளியில கூர்நோக்கு இல்லத்துலதான் போய் அடைக்க முடியும். ஆனால் அவர்கள் செய்த குற்றம் என்பது ஆக்சுவலா அட்டம்ப்ட் மர்டர். அவன் ஒருவேளை வந்து கூடுதலாக ரெண்டு கத்தி குத்து வாங்கி இறந்து போயிருந்தான்னா அப்படி ஒரு வதந்தியை கூட பரப்பினார்கள். நல்ல வேளையாக அப்படி ஒன்று நடக்கவில்லை. tamilnadu வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஒரு ஊர் என்று சொல்லக்கூடிய அந்த பண்பாட்டு தளத்திலே இருந்து இது மாதிரியான வன்முறை கலாச்சாரம் பெருகுவது என்பது கடைசியாகத்தான் நம்ம காவல்துறையை நம்ம பார்க்க முடியும். என் வீட்டுல திருடு போனதுக்கு பின்புதான் நான் காவல்துறையிட்ட புகார் கொடுக்க முடியும். திருடு போவதற்கு முதல் நாளே ஏன் போலீஸ் வந்து பார்க்கலன்னு நம்ம கேட்க முடியாது. அப்ப காவல்துறைக்கு இருக்கிற பொறுப்பு மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனுமே தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இது ரொம்ப இது இது மாதிரியான சம்பவங்கள் வந்து எதிர்காலத்திலே நடக்காமல் இருப்பதற்கு மிக வேகமாக செயல்பட வேண்டிய கட்டாயம் அரசுக்கும் இருக்கிறது, சமூக பொறுப்பும் இருக்கிறது, எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
அருமை சார். அதானி துறைமுகம் மூலமாக இந்தியா முழுவதும் போதை கலாச்சாரம் பரவலாக்கப்பட்டது என்ற தகவலை அழுத்தி சொன்னீங்க. அதனுடைய தாக்கம் தமிழகத்திலும் இருக்கு. காவல்துறை எவ்வளவோ நடவடிக்கைகள் எடுத்தாலும் இந்த தாக்கம் இருக்கு. இதை கட்டுப்படுத்துவதில் காவல்துறையின் நடவடிக்கைகளை தாண்டி ஒட்டுமொத்த சமூகமும் பெற்றோர்களும் அக்கறை காட்ட வேண்டும் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறீர்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.